நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TET தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கிற முதல் தாள் நண்பர்களுக்காகவும், TET தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிற நண்பர்களுக்காகவும் இந்த வீடியோ பதிவு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெரும்பாலான நண்பர்கள் நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறாங்க. TET 75 பெற்றால் அந்த அறிவிப்பு வருமா வராதா, 75 அதாவது 50% மதிப்பெண்கள் பெற்றால் போதுங்கிற மாதிரி அறிவிப்பு எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான ஒரு கோரிக்கை தான் வந்து அரசாங்கத்தால் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்படி தான் இந்த 149உம் அது எந்த மாதிரி போட்டித் தேர்வுங்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்குது. அங்கே இரண்டு தேர்வு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான், சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 75% மதிப்பெண் பெற்றால் இன்னும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து தேர்ச்சி பெற்றுருவாங்க, சரிங்களா? அப்போ வந்து போட்டித் தேர்வு TNPSC மாதிரி நடத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் தேர்வு இன்னொரு தேர்வு வைக்க தான் போகிறாங்க, சரிங்களா? இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் வந்து என்ன செய்யணுன்றதை முதல்ல சொல்கிறேன். நிறைய பேர் வந்து லெட்ரு அனுப்புங்க, சரிங்களா? சிஎம் செல்லுக்கு அனுப்புங்க, கல்வி அமைச்சருக்கு மனு கொடுங்க, எந்தெந்த வகையில் கோரிக்கை மனுக்கள் நிறைய அனுப்புங்க. ஃபோன் பண்ணி சிஎம் செல்லுக்கு உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள். சிஎம் வரும்போது மனு கொடுங்க. எவ்வளோ முயற்சி எடுக்கணுமோ பெரும்பாலானோர் நீங்கள் ஒரு சங்கமாகவே இணைஞ்சு கூட அனுப்புனீங்கன்னா வருகின்ற பள்ளி கல்வி மானிய கோரிக்கைக்குள்ளே உங்களுடைய கோரிக்கை வந்து ஏற்கப்படும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சி 5% தான் தளர்வு பண்ணாங்க அப்படின்ட்டு நாங்கள் 10% பண்ணோம் அப்படின்னு சொல்லி TET தேர்ச்சி மதிப்பெண் 10% சமூக நீதி அரசுன்னு சொல்லி அவங்க வந்து தளர்வும் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதிகப்படியான நபர்கள் வந்து இந்த கோரிக்கை வைத்தால் நடக்கும். பாட்னிக்கெல்லாம் நிறைய வேக்கன்சி இருக்குது. பார்த்திங்கன்னா அறிவிப்பு வரும்போது நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வேக்கன்சி இருக்குது. பாட்னி படித்தவங்க நிறைய பேர் வந்து TET pass பண்ணாமல் இருக்கிறாங்க. அவங்க பாஸ் பண்ணால் போதும் பணி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கம்யூனிட்டிஸ்க்கெலாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த தளர்வு மதிப்பெண் அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து கோரிக்கையை வலுவாக அனுப்பணும், அதான் விஷயம். சிஎம் வரும்போது எங்கேயாவது வரும்போது மனு கொடுக்கணும். சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் அனுப்புங்க, ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், கல்வி அமைச்சர்கிட்ட மனு கொடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை வந்து மீடியாவில் வர மாதிரி பண்ணிங்கன்னா நிறைவேற்றப்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி நண்பர்களே.